கிளப்புங்கள்.
நான் dance எப்படி ஆடினேன்?
அரே வா, உனக்கு என்ன குறைச்ச? இந்த பொள்ளாச்சியே கலக்குற.
சூப்பரோ சூப்பர். குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா. டே மச்சான் அழகேந்திரா, எனக்கு ஓகேடா.
என்னது இது? ஏன் உனக்கு தெரியாதா? உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லார் முன்னாடி திறந்து போட்டு அலையுற. வாயின்னு ஒண்ணு இருக்குல்ல?
ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
வரட்டு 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 வரட்டு, நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா? வரட்டு.
நீ உங்க கண்ணால பாத்தியா?
ஒரு அந்த மாதிரி வருமா?
நீ சொல்லும் போது நம்பலனா செம பீஸா இருக்கே.
சரியான வேலை இருக்குதுப்பா இன்னைக்கு.
நீங்க பாக்குறதுக்கு சும்மா அழகா வெள்ளையா தல தல தலன்னு சின்ன தம்பி குஷ்பு மாதிரியே இருக்கீங்க.
எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
மாமா, எனக்கு இந்த பொம்மை வேணும்.
அவங்க அப்புறம் கேட்டு வாங்கி தரேன்.
குடுக்காட்டி
தூக்கிட்டு ஓடிடு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
ஐயோ போச்சே, எனக்கு பொண்ணே பார்க்க முடியாம போச்சே. ஐயோ எப்படி
கும்முன்னு
பொண்ணும் பெருசா இருக்கு, பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா.
எப்படி இருக்கீங்க? சைஸ் என்ன, கலரு என்ன, பிகர்.
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
மங்கருது கிட்ட வருது கொல்லப்புறமா.
காலையில மூடு ஏத்துறாளே.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
என்ன பண்றது?
क्या कर रहे हो?
பழத்தை பார்த்து சுவாமி.
கார்னர் பைசா இருக்கிறாளே.
இன்னும் நாளாகுமா சின்ன ஆவாரம் பூ தேன் வேண்டும் வண்டோடு.
பாதி படத்துக்கே வெட்டி எடுத்துடுத்து, மீதி படத்தையும் பார்த்தா தொப்பலா நினைச்சு.
எல்லாத்துலயும் அவசரம்.
சேகருக்குல்ல சௌந்தரு சௌந்தரு உனக்கு தான்.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். நீ ஏறி யார கட்டல, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి, కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే.
குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதா.
டேய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
யாரா இது? கருப்பா இருந்தாலும் நல்ல களையா இருக்கல. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா. ஆஹா, இங்க பாருடா, வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு பாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏதோ பிட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
ஏப்பா ஒன் ஹவரா ஒன் டே மேட்சை உத்து பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கிறியே, விக்கெட் எப்படா கீழே விழும் தானே?
இன்னைக்கு பார், வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு எல்லாரையும் அசத்த போறேன்.
என்ன பாப்பா, நீங்க என்ன சொன்னீங்க? வெளிய போய் சாப்பிடலாம் தானே சொன்னீங்க? ஆமா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சாம்பார் ஊத்தணுமா?
பாருங்க, உங்க அன்பு மனைவி சமைக்கிறாங்க.
அவளுக்கு நம்ம உசுரோட விளையாடுறதே வேலையா போச்சு. காயத்ரி,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
எதுக்கு நீ என்னை படிச்ச?
நேத்து நீ தானே சிலிண்டர் மாட்டின?
ஆமா.
சாப்பாடு குழஞ்சிச்சு, ரசம் தீஞ்சு போச்சு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு, இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ?
என்ன விஜய், போன தடவை பார்த்ததை விட ரொம்ப அழகா இருக்க. வயசா வயசாவ கிளாமர் கூடிக்கிட்டே போகுது.
அப்பாடா, என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
என்ன இவ்வளவு பெரிய ஓட்ட? யாரோட வேலை இது?
தெரியாத மாதிரியே பேசுறீங்க.
ஹலோ மேடம், லொகேஷன் வந்துட்டேன், எங்க இருக்கீங்க? என் முன்னாடி பிங்க் கலர் Dress போட்டு ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, அங்க தான் நிக்கிறேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
போர்டு அது மாதிரி ஏதாவது லேண்ட்மார்க் சொல்லுங்க. லேண்ட்மார்க்.
லேண்ட்மார்க்கா?
இருங்க இருங்க, நானே பார்த்துட்டு வரேன். ஆலங்காத்தாலே ச்சே.
அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
ஏமா, இங்கதான் இவ்வளவு பெரிய போர்டு இருக்கலாமா? இதோ சொல்ல வேண்டியதானே?
நான் நிக்கிறதாங்க லேண்ட்மார்க், இது ஸ்ட்ரீட் போர்டு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.